Hello friends, இப்போ நம்ம ஒரு வித்தியாசமான ரொம்ப அற்புதமான ஒரு ப்ரிடிக்ஷன் எஃபெக்ட் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஒரு ப்ரிடிக்ஷன் வச்சுருக்கிறேன். இது ரெகுலர் டெக் ஆஃப் கார்ட்ஸ், நல்ல ஷஃபிள் பண்ண கார்ட்ஸ் இது அவ்வளவுமே நல்லா ஷஃபிள் பண்ணி வச்சுருக்கிறோம். இருந்தாலும் நல்லா ஷஃபிள் பண்ணுறோம் நம்ம. ஸோ கம்ப்ளீட்டாக நல்லா ஷஃபிள் பண்ணிடுறோம். கார்டை ஷஃபிள் பண்ணி வைக்கிறோம். ஒரு ஸ்பெக்டேட்டரை கூப்பிட்றோம். ஸ்பெக்டேட்டர் ரெண்டு ஆஃபாக கட் பண்ணி வைக்க சொல்கிறோம். கட் பண்ணி வச்சிடுறாங்க. அந்த ரெண்டையும் ரெண்டு ஆஃபாக கட் பண்ண சொல்கிறோம். எங்கே வேணால் கட் பண்ணலாம். ஸோ இதையும் ரெண்டாக கட் பண்ண சொல்கிறோம். ஸோ இப்போ 4 பைல் இருக்குது. கம்ப்ளீட்டாக ஷஃபிள் பண்ணிட்டோம். அவங்க எந்த இடத்துல கட் பண்ணாங்கன்னு தெரியாது. ஸோ ஸ்பெக்டேட்டர்ஸ்கிட்ட நம்ம சொல்கிறோம், ஒரு பைலை எடுத்து செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்ட்டு. 1 2 3 3 கார்டு பாட்டத்துக்கு மூவ் பண்ணுறோம். 3 கார்டை அதர் பைல்ஸில் தூக்கி வைக்கிறோம். 1 2 3. இதே மாதிரி இந்த இதை செய்ய சொல்கிறோம். ஸ்பெக்டேட்டர் எடுத்து 1 2 3 கார்டு அடியில் வைக்கிறாங்க. 1 2 3 கார்டை மற்ற பைல்ஸ் மேலே வைக்கிறாங்க. அதே மாதிரி அடுத்த செட்டையும் எடுக்க சொல்கிறோம். அடுத்த செட்டையும் அதே மாதிரி எடுக்கிறாங்க. 1 2 3 கார்டு அடியில் வைக்கிறாங்க. 1 2 3 கார்டு வச்சிடுறாங்க. ஸோ அந்த 3 பையிலையும் அதே மாதிரி வச்சாச்சு. ஸோ நாலாவது பையிலையும் அதே மாதிரி வைக்கிறாங்க. 1 2 3 கார்டு அடியில் வைக்கிறாங்க. 1 2 3 கார்டு வைக்கிறாங்க. ஸோ ஸ்பெக்டேட்டரை கூப்பிட்டு இந்த 4 பையில் ஏதாவது ஒரு பையிலை டச் பண்ண சொல்கிறோம். In these 4 piles, spectator touch any one pile. Spectator இந்த பைலை டச் பண்ணுறாங்க. ஸோ டேர்ன் பண்ணி பார்த்தோன்னா, oh, that is jack of spade. So நம்ம இங்கே ஏற்கனவே ஒரு ப்ரிடிக்ஷன் வச்சுருக்கிறோம். ஸோ ப்ரிடிக்ஷன் என்னன்னு நம்ம டேர்ன் பண்ணி பார்க்குறோம். ப்ரிடிக்ஷன் எடுத்து டேர்ன் பண்ணி பார்த்தா that is ace of spade. Prediction card match ஆகலை.
இப்போ ஸ்பெக்டேட்டர்கிட்ட 3 டாப் கார்டையும் டேர்ன் பண்ண சொல்கிறோம். So turn over this card, this is king of spade. Turn over this card, queen of spade. Turn over this card, 10 of spade. So king, queen, jack, ace and 10. So இது வந்து ஒரு ராயல் ஃப்ளஷ். கம்ப்ளீட்டாக ஷஃபிள் பண்ண டெக்கில் தான் நம்ம எல்லாமே பெர்ஃபார்ம் பண்ணுறோம். ஸோ நம்ம ப்ரிடிக்ஷன் கார்டு மேட்சிங் கார்டாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அது ஒரு மிஸ்ஸிங் கார்டாக கூட இருக்கலாம்.